எப்படி இனம் காணப்படுகிறார் இலங்கை மண்ணுக்கு சொல்வோம் இலங்கை மண்ணிலே ஒரு முஸ்லீம் எப்படி தொப்பி அணிந்திருந்தார் ஏறி குந்தினால் கவுபாவுடைய ஒரு படம் தொங்க விடப்பட்டிருந்தார் அல்லது ஆயத்துக்குறிச்சி தொங்க விடப்பட்டிருந்தார் அல்லது சூரத்துல் தொங்கிக் கொண்டிருந்தார் அல்லது துறையும் நட்சத்திரமும் கொண்ட ஒரு படம் அங்கே இருந்தால் அவருடைய வீட்டுக்கு வந்தால் அது ஒரு முஸ்லிம் வீடு வீடு இப்படி அடையாளம் காணுவார்கள் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்ற ஒரு படம் இருந்தால் மாஷா அல்லாஹ் என்ற ஒரு படம் தொங்கிக் கொண்டிருந்தால் உள்ளே வந்து பார்த்தால் ஒரு குரானுடைய வசனமோ அல்லது மற்றொன்றோ தொங்கிக் கொண்டிருந்தால் அது அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹ் வபரகாத்து என்ற இன்னொரு அட்டை அங்கே தொங்கிக்கொண்டிருந்தார் கொண்டிருந்தால் முஸ்லிம் வீடு முஸ்லிம் ஆண் வெள்ளார் தாடி வைப்பார் பெரும்பாலும் தொப்பி போடுவார் குறைந்தபட்சம் சீல போவதாவது தொப்பி போடுவார் முஸ்லிம் பெண் என்றால் ஹிஜாப் அணிந்திருப்பார் தலையை மறைத்திருப்பார் அவருடைய ஆடை இப்படித்தான் இருக்கும் இப்படி நாம் அடையாளம் காணப்படுகிறோம் ஆனால் அளவு தூரம் நம் நாட்டு முஸ்லிம்கள் அவர்களுடைய பண்பாடுகளால் ஒழுக்கங்களால் நன்னடத்தைகளால் அடையாளம் காணப்படுகிறார்கள் இனம் காணப்படுகிறார்கள் என்ற கேள்வியை நான் வேண்டும் எனவே மார்க்கம் என்பது விளம்பர பொருள் அல்ல நான் தகஜத்தை விடமாட்டேன் சுண்ணத்தான நோன்புகளை நான் விடமாட்டேன் நிறைய சுண்ணத்தான தொழுகைகள் தொழுவேன் வித்திர தொழுவேன் துஹா தொழுவேன் இவை நல்லது அறிவிக்கத்தக்கது ஆரோக்கியமானது வலியுறுத்தப்பட வேண்டியது ஆனால் மறுபக்கம் சகோர்களே தாய்மார்களே இந்த வணக்க வழிபாடுகள் எல்லாம் வாழ்க்கையில் பண்பாடுகளாக வெளிப்பட வேண்டும் ஒழுக்கங்களாக வெளிப்பட வேண்டும் மனிதர்கள் நமது வழிபாடுகளால் ஆக்சிக்கப்படுவதை விட நமது பண்பாடுகளால் தான் ஆக்சிக்கப்படுவார்கள் அவற்றைத்தான் பார்ப்பார்கள் எனவே தீன் என்றால் என்பது அடுத்தவர்களோடு எப்படி நடந்து கொள்வது என்பதுதான் என்று நமது முன்னோர்கள் சொல்வார்கள் இதனை ஒரு ஹதீஸ் என்று சொல் ஹதீஸ் என்பதற்கான ஆதாரம் போதுமான அளவு இல்லை ஆனால் மார்க்கம் வலியுறுத்துகின்ற ஒரு முக்கியமான கருத்து என்று சொல்லலாம் என்றால் அடுத்த மனிதனுக்கு அன்பு காட்டுவது உண்மையை பேசுவது போய் பேசாமல் இருப்பது கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவது நீதியாக நடந்து கொள்வது குழந்தைகளை முறையாக வளர்ப்பது பெற்றோருக்கு உதவி செய்வது உபகாரம் செய்வது பணிவிடை செய்வது மனைவியோடு பண்பாடாக நடந்து கொள்வது கணவனோடு மரியாதையாக நடந்து கொள்வது நாவை பேணுவது பார்வையை கட்டுப்படுத்துவது செய்கிற வேலையை தொழிலை திறம்பட செய்வது அல்லவா தொடதுகளை சுனத்துக்களை பேணி மொக்கதான சுனத்துக்களை பேணி ஐயா சுனத்துக்களை பேணி கவனமாக தொட வேண்டும் சரியா சப் வேண்டும் ஆனால் அதே ஆள் தொழுதுவிட்டு தாமதமா போவார் வேலைக்கு ஆஃபீஸுக்கு அங்க போய் ஓய்வாயிருப்பார் அங்க போய் அசம்பந்தமா இருப்பார் அங்க போய் சோம்பலாயிருப்பார் தன்னுடைய டியூட்டியை ஒழுங்கா செய்ய மாட்டார் டீச்சர் வகுப்புல போய் பத்து நிமிஷம் கதைச்சு கொண்டிருப்பார் பாடத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால அரட்டை அடிப்பார் பாடத்தை அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால முடிச்சு இன்னும் கொஞ்சம் அரட்டை அடிப்பார் இதுவெல்லாம் மார்க்க பொருளான செயல் என்ற பார்வை நம்மிடம் இல்லை பங்குவலிட்டி நேரத்துக்கு வேலை செய்வது தொழுகையுடைய வக்து விஷயத்தில் எப்படி கரார் ஒரு மோதினார் ஒரு வாரத்துக்கு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் முந்தி பிந்தி அதான் சொன்னா அவர் ஊட்டுக்குத்தான் டைமுக்காக தான் சொல்லணும் டைமுக்காம சொல்லணும் இதை யாராவது பார்த்தா நினைக்கிறது சுபகான இப்படிப்பட்ட பங்குச்சுவலான ஒரு சமூகம் எங்க இருக்க முடியும் எங்க பள்ளியில மட்டும் வடக்க வடி வாடகும் மட்டும் இதே விழிப்புணர்வு இதே அவேர்னஸ் இதே கான்ஷியஸ் ஏன் அன்றாட வாழ்க்கையில இல்ல நடைமுறை வாழ்க்கையில இல்ல தீன் சொன்னால் அந்த பகுதி கண்டிப்பா கட்டாயமா பார்க்கப்பட வேண்டுமே என்று சொல்வது ஒரு பக்கம் வழிபாடு ஒரு பக்கம் பண்பாடு சுத்தமாக இருப்பது ஒழுங்கை பேணுவது பேணுவது நேர்த்தியை உழைப்பில் ஒரு சதம் கூட விளையான வழியில் வந்துவிடக் கூடாது என்பதில் விழிப்பாக இருப்பது தன்னோட சம்பந்தப்படாத விஷயங்களை அலட்டிக் கொள்ளாமல் இருக்கிறது அதுல மூக்க நுழைக்க அமைக்கிறது குறிப்பாக சகோதரிகளே இங்கிதம் என்று ஒரு விஷயம் இருக்கிறது இங்கிதம் அல்லது நுண்பண்பாடு என்று தமிழ்ல சொல்லுவாங்க சாதாரண பண்பாடு அல்ல உண்மை பேசுவது பண்பாடு சொல்லாமல் இருப்பது பண்பாடு நியாயமாக நடந்து கொண்டது பண்பாடு அது கங்கால நுண்பண்பாடு இருக்குது ரொம்ப சென்சிட்டிவ் ஆனது இதற்கு ஒரு டேஸ்ட் வேணும் அரபில சொல்லுவாங்க இயல்பிலேயே அந்த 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 சென்ஸ் கோணம் சென்ஸ் ஆஃப் டேஸ்ட் எந்த இடத்துல இப்படி நடந்து கொள்ற யாரோட இப்படி நடந்து கொள்ற இந்த தன்மை இது நமது தீன் வலியுறுத்தல் முக்கியமான விஷயம் அன்பார்ச்சுனேட்லி இந்த தன்மைகள் மேற்குலக மக்களிடம் இருக்குது அவங்களோட பாடி லாங்குவேஜிலே அவங்களோட பண்பாட்டை காட்டுவாங்க அவங்க எங்களை ரிசீவ் பண்ற நேரம் அவங்களோட பண்பாட்டை காட்டுவாங்க ஒரு சபையில உங்களோட பண்பாட்டை காட்டுவாங்க ஒரு டிரான்ஸ்போர்ட்ல கூட பண்பாட்டை காட்டுவாங்க எத்திக்ஸ் எட்டிக்கட்ஸ் மிக ஆழமாக பயணப்படணும் மெனஸ் ஆழமாக பயணப்படணும் டேபிள் மேனஸ் இருக்குது ஒரு டேபிள்ல போனா இப்படி நடந்து கொள்ற அதே போல சோசியல் மேனஸ் இருக்குது பிஸ்னஸ் மேனஸ் இருக்குது ஃபோன் மேனஸ் இருக்குது போன்ல எப்படி பேசுறேன் பஸ்ல போய் கொண்டிருக்கிறோம் கோல் ஒன்று வந்தாச்சு பேசி முழு பஸ்ஸும் டிஸ்டர்பாவே ஒருத்தருக்கு ஒருத்தர் முகத்தை பார்த்துக் கொள்வாங்க வச்சுட்டு பெரிய என்னமோ வீரன் மாதிரி போன் ஆஃப் பண்ணுவார் சௌரே போன் மேனஸ் இருக்குது பப்ளிக் மேனஸ் இருக்குது எப்படி பப்ளிக்ல பிஹேவ் பண்ணணும் கல்ச்சரல் மேனஸ் இருக்குது எப்படி அடுத்தவோட கல்ச்சரை ரெஸ்பெக்ட் பண்ணணும் இந்த நாட்டுக்கு வந்தா முஸ்லீம் கல்ச்சர் இஸ்லாமிக் கல்ச்சரோட அரபிக் கல்ச்சர் இருக்குது ஸ்ரீலங்கால நமது கல்ச்சரோட புத்திஸ்ட் கல்ச்சர் இருக்குது இந்து கல்ச்சர் இருக்கு கிறிஸ்டியன் கல்ச்சர் இருக்குது அவர்களுடைய கல்ச்சரை விளங்கி அதை நாம் ரெஸ்பெக்ட் பண்ண தவறினால் அங்கு முரண்பாடு வரும் நம்ம பண்பாடு நாம் நடந்து கொள்கிறோம் என்று அந்த மக்கள் உணர்வார்கள் இவை எல்லாத்தை விடவும் டிஜிட்டல் கல்ச்சர் ஒன்று இருக்கு டிஜிட்டல் பேனஸ் என்று இருக்குது ஒன்லைன்ல கொம்யூனிகேட் பண்றது எப்படி ஒரு இமெயில் அனுப்புறது எப்படி வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் அனுப்புறது எப்படி ஒவ்வொரு மெசேஜும் சில போது அடியாகிக்கும் சிலபோது இடியாயிக்கும் என்னவா செஞ்சு கொண்டிருக்கிறீங்க இந்த போட்டா யாரு போட்டதுன்றும் இல்லை எவர் போட்டதுன்றும் இல்லை அப்ப அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல வரகாத்து நான் உங்களுடைய நண்பர் இன்னார் மெசேஜ் அனுப்புறேன்ட்டு என்னவா செய்றீங்கன்னு கேட்டா பரவாயில்ல சும்மா திடீர் ஒரு நம்பர்ல இருந்து என்னவா செய்றீங்கன்னு கேட்டா அதெல்லாம் பண்பாடு இல்லாத அணுகுமுறைகள் அதுக்கு அப்பால இன்னைக்கு இந்த சோசியல் மீடியாவை இப்படி எல்லாம் பண்பாடு இல்லாமல் பயன்படுத்துகிறோம் நசிகத்து என்ற பெயரில் ஈடுபடுகிறோம் அறிவுரை சொல்லுதல் என்ற பெயரில் எப்படி அடுத்தவர்களை அவமானப்படுத்துகிறோம் கேவலப்படுத்துகிறோம் புண்படுத்துகிறோம் அசிங்கப்படுத்துகிறோம் அநியாயமாக அபாண்டங்களை சுமத்துகிறோம் இவற்றுக்கூடாக நரகத்துக்கு செல்லும் பாதையை எப்படி நாமே நமக்கு வெட்டி கொள்கிறோம் என்பதை சிந்து பார்க்க வேண்டும் டிஜிட்டல் மேனஸ் இருக்குது இப்படி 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 மஸ்ஜிதுக்குள்ள மேனஸ் இருக்குது ஒரு கல்யாணம் வீட்டுக்குள்ள மேனஸ் இருக்குது ஜனாசா வீட்டுக்குள்ள மேனஸ் இருக்குது அன்புக்குரிய சகோர்களே இந்த நுண் பண்புகளே இந்த மேனர்ஸ் குறிப்பா கேட்டுசி என்ற விஷயம் அது ஹிப்போக்ரசி அல்ல அது நயவஞ்சகம் அல்ல இன்று அது கலையாக போதிக்கப்படுது எப்படி ஏர்போர்ட்ல ஒரு பேசஞ்சர் ரிசீவ் பண்ணணும் ஹோட்டல்ல எப்படி ஒரு பேசஞ்சர் ரிசீவ் பண்ணணும் வீட்டுக்கு வந்த ஒரு கெஸ்ட் எப்படி ரிசீவ் பண்ணணும் ஒரு ஆபீஸுக்கு வந்த ஒருவரோட எப்படி கலந்துரையாடணும் இதெல்லாம் மேனஸ் இதெல்லாம் வெஸ்டர்ன் மேனஸ் ஆக இன்றைக்கு பார்க்கப்பட்டது அவர்களை கவலையான விஷயம் இதெல்லாம் அற்புதமான இஸ்லாமிய பண்புகள் எப்படி பாதையில் நடக்கும் போது அமைதியா பண்பாடாக நடக்கும் குரான் சொல்லுது நாயக்கனவே சொன்னேன் வைபாது ரஹ்மான் அல்லது நயம் ஷூனா ரஹ்மானுடைய அடியார் கூட முதலாவது பண்பாடுலாம் சொல்றாங்க அவர்கள் நடக்கும் போது ரொம்ப டீசெண்டா நடப்பார்கள் அமைதியா நடப்பார்கள் சொல்லல்லாசன் சொன்னார்கள் நீங்க பாதைகள்ல போற நேரம் நடக்கிற நேரம் இருக்கிற நேரம் மிகவும் கவனமாக இருங்க நான் உங்களை எச்சரிக்கிறேன் பாதைக்குரிய ஹக்கை கொடுங்கள் சாஹாக்கள் கேட்டாங்க பாதைக்குரிய ஹக்கு என்ன சொல்லதான் சொன்னாங்க பார்வையை தாழ்த்திக்கோங்க பார்வையை மேய விடாதீங்க யாருக்கும் நோவினை செய்யாதீங்க போற வார பாதசாரிகளுக்கு ஹின் பண்றது கஞ்சாட காட்டுறது இவை தவிர்க்கப்படணும் சலாத்துக்கு பதில் செல்லாமல் சொல்லுங்க நன்மையை ஏவுங்க தீமையை விளக்குங்க இதெல்லாம் பாதையில் இருக்கும் போது நீங்கள் பேண வேண்டிய பண்புகள் பண்பாடுகள் என்று சொன்னார்கள் அதே மாதிரி விருந்துக்கு போனா எப்படி நடந்து கொள்ள வேண்டும் ஒரு வீட்டுக்கு போற நேரம் எப்படி குரானதை பத்தி பேசுது அனுமதி இல்லாம எந்த வீட்டிலையும் நுழையாதீங்க அனுமதி கிடைத்தால் மாத்திரம் நுழையுங்கள் மூன்று முறை அனுமதி கேளுங்கள் கிடைக்காத போது திரும்பி வாருங்கள் ஒரு வீட்டுக்கு சென்றால் அடுத்தவருடைய வீட்டுக்கு சென்றால் நடுவாசல் நிற்காதீர்கள் பல பக்க மாநிலங்கள் அது இடப்பக்கம் எப்படிப்பட்ட எட்டி பார்க்கிறது கதவை தொடங்கு மாத்திரம் மார்க்கு சொல்லுது ஒழுக்கம் கட்ட செயல் என்று சொல்லுது இவை வேண்டிய சுண்ணத்துகள் மிக உயர்ந்த பண்பாடுகளோடு சம்பந்தப்பட்ட சுண்ணத்துகள் மனைவியோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் மேனசா பண்பாடா சிலர் எல்லோரோடும் பண்பாடாக பேசுவார்கள் சலாத்துக்கு பதிவு சலாம் சொல்வார்கள் தேங்க்யூ என்று சொல்வார்கள் தேங்க்யூ வெரி மச் என்று சொல்வார்கள் என்று சொல்வார்கள் சின்ன ஒரு உதவிக்காகவும் பலமுறை நன்றி சொல்வார்கள் ஆனா இங்க இருக்கிற நான் உட்பட

பொய் சாட்சியம் சொல்றோமா உண்மையான சாட்சியம் சொல்கிறோமா என்பதை நாம் சிந்து பார்க்க வேண்டும் சலல்லா அலுவலமில் இருந்த அந்த நுண் பண்பாடு எப்படிப்பட்டது அன்னை ஆயிஷா ரத்தி அல்லாஹன் அவர்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறார்கள் அவர்கள் தண்ணீர் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள் அன்னை ஆயிஷா கொஞ்சம் சங்கடப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க ரசூல்லாவுக்கு தேவை ஆயிஷா ரதி அல்லாஹு அண்ணாவை ஆசுவாசப்படுத்தணும் சந்தோஷப்படுத்தணும் போய் அவர்கள் குடித்து இருந்த அந்த தண்ணீர் பாத்திரத்தை கேட்டு வாங்கி அன்னை ஆயிஷா ரதி அல்லாஹு அண்ணா அந்த எந்த இடத்துல வாய வச்சு தண்ணி பருகினாங்களோ அதே இடத்துல பருகிட்டு கொடுத்தாங்க எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஹீலிங் இதெல்லாம் சொன்னது இல்லையா இதெல்லாம் வழிமுறைகள் இல்லையா வேணும் இல்லையா வெற்றி பற்றி எல்லாம் நாம் சத்தமாக உரத்த குரலில் பேச வேண்டும் அல்லவா சோஹர்களே நிறைய <Naraiya> உதாரணங்களை